யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வத்திராயன் எனப்படுகின்ற பகுதியிலே ஒரு தாக்குதல் சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கின்றது. வெளிநாட்டிலிருந்து வந்த நபர் ஒருவர் வவுனியாவிலிருந்து கும்பல் ஒன்றை அழைத்துச் சென்று தந்தை மீதும் சகோதரன் மீதும் சகோதரனின் மகன் மீதும் இவ்வாறு தாக்குதல் நடத்தி இருப்பதாக கூறப்படுகின்றது. என்ன நடந்தது இது தொடர்பாக விரிவாக பார்க்கலாம். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வத்திராயன் பகுதியிலே ஒரு தாக்குதல் சம்பவம் ஒன்று பதிவாகி இருப்பதாக செய்தி ஒன்று வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. கடந்த 19ஆம் தேதி புதன்கிழமை இந்த சம்பவம் பதிவாகி இருப்பதாக கூறப்படுகிறது. வெளிநாட்டிலிருந்து வந்த நபர் ஒருவர் குடும்ப தகராறு காரணமாக தந்தை மீதும் சகோதரன் மீதும் சகோதரனின் மகன் மீதும் ஒரு கும்பலை ஏவி இந்த தாக்குதலை நடத்தி இருக்கின்றார். அதாவது அவர் வெளிநாட்டிலிருந்து வந்து வவுனியாவிலிருந்து ஒரு வாகனத்தில் கும்பல் ஒன்றை அங்கே அழைத்து சென்று அங்கே திடீரென வீட்டுக்குள் நுழைந்து தந்தை மீதும் சகோதரன் மீதும் சகோதரனின் மகன் மீதும் அந்த கும்பலை வைத்து தாக்குதல் நடத்தியிருக்கின்றார். அவர்கள் கற்களாலும் கம்பியாலும் அவர்களை தாக்கியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் அவர்கள் சென்ற வாகனத்திற்குள் வாள்கள் கிடந்ததாகவும் கூறப்படுகின்றது. அதன் தொடர்ச்சியாக தாக்குதலுக்குள்ளான நிலையில் காயமடைந்த மூவரும் மருதங்கேணி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தனர். அதில் இருவர் மேலதிக சிகிச்சைக்காக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிகமான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குடும்ப தகராறுகள் இன்று அதி உச்சத்தை எட்டி இருக்கின்றது. சகோதரங்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு இடையிலே தொடர் முரண்பாடுகள் ஏற்பட்டு வருகின்றது. அதிலும் முக்கியமாக யாழ்ப்பாணத்தில் சொத்துக்காக இவ்வாறான சம்பவங்கள் அரங்கேறிக்கொண்டே இருக்கின்றது. இது போன்ற பல சம்பவங்கள் தொடர்பான செய்திகள் கடந்த காலங்களிலும் நாங்கள் வெளியிட்டிருந்தோம். அந்த வகையில் வெளிநாட்டில் இருப்பவர்கள் இங்கு இருப்பவர்களுக்கு இடையிலே ஒரு முரண்பாடு இருக்கின்றது. பெரும்பாலும் வெளிநாட்டில் இருக்கின்றவர்களும் இங்கு இருக்கின்ற சகோதரங்களும் அல்லது பெற்றோர்களுக்கும் இடையிலே பேச்சுவார்த்தை இல்லாத ஒரு நிலையும் இருக்கின்றது. பணம் என்கின்ற ஒரு விடயத்தை வைத்து இந்த பிரச்சனைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் தான் இதுவும் நடந்திருக்குமோ என்கின்ற சந்தேகம் எழுந்திருக்கின்றது. ஆனால் இந்த சம்பவத்தின் பின்னணி என்ன, எதற்காக இவ்வாறு வெளிநாட்டிலிருந்து வந்த நபர் தந்தை மீதும் சகோதரன் மீதும் சகோதரனின் மகன் மீதும் தாக்குதல் நடத்தினார் என்பது தொடர்பான எந்தவித தகவலும் வெளியாகவில்லை. இது தொடர்பான விசாரணைகளின் பின்னரே முழுமையான தகவல் வெளிவரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. என்னதான் முரண்பாடாக இருந்தாலும் என்னதான் பின்னணி காரணமாக இருந்தாலும் ஒரே குடும்பத்திற்குள் அதுவும் தந்தை சகோதரனை தாக்குகின்ற ஒரு செயற்பாடு என்பது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுவும் வேறொரு கும்பலை அழைத்து சென்று இவ்வாறு திட்டமிட்டு தாக்குதல் நடத்துவதை யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதுதான் பலரது கருத்தாக இருக்கின்றது. எனவே இவ்வாறான சம்பவங்களை எப்போதுமே ஊக்குவிக்கவும் கூடாது. அது தவிர இப்படியான சம்பவங்களில் ஈடுபட்டவர்களை உடனடியாக கைது செய்து அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் கூறப்படுகின்றது. முகமாலை வடக்கு பகுதியில் இருக்கின்ற கடையொன்றில் பெட்ரோல் குண்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் இவ்வாறு பெட்ரோல் குண்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது.
ஏனையின் வீதி முகமாலை வடக்கு பகுதியில் இருக்கின்ற கடையொன்றின் மீது இவ்வாறு இனம் தெரியாத நபர்களால் பெட்ரோல் குண்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இது தவிர கடந்த 2021ஆம் ஆண்டு கழிவு எண்ணெய்களால் அந்த கடை மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக 2022ஆம் ஆண்டு மோட்டார் சைக்கிளில் சென்ற மர்ம நபர்கள் இரும்பு கம்பியால் கடையை உடைத்து சேதப்படுத்தியிருந்தார்கள். இந்த நிலையில்தான் மூன்றாவது முறை பெட்ரோல் குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிகமான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.